जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर, रामदूत अतुलित बल धामा। अंजनी।
வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது புனித ஆறுகளில் ஒன்றான தென்பெண்ணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள அற்புத தலமான வேறெந்த அனுமன் கோவிலிலும் காண இயலாத வகையில் விபூதி குங்குமம் பிரசாதமாக வழங்கப்படும் ராமாயண காலத்தில் அனுமனால் தோற்றுவிக்கப்பட்ட அனுமன் தீர்த்தம். திருக்கோவில் தோன்றிய வரலாறும் தீர்த்தத்தின் வரலாறும் மிகவும் அற்புதமானவை. இலங்கை வேந்தனை வென்று சீதையை மீட்டுக் கொண்டு அயோத்தி நோக்கி பயணமானார் ஸ்ரீராமர். வழியில் களைப்பு நீங்க தாண்டகவனத்தில் தங்கினார். அவர் தங்கிய இடமே அரியூர் என்றும் தற்போது அரூர் என்றும் வழங்கப்படுகிறது. ஸ்ரீராமனை காண வந்த அகத்தியர் அருகில் உள்ள தீர்த்தமலையின் பெருமையையும் அங்குள்ள புனித தீர்த்தங்களையும் பற்றி விளக்கமாக கூறினார். முன் செய்த வினைகள் நீங்கிக் கொள்ள தீர்த்தமலைக்கு வந்து தீர்த்தங்களில் நீராடுமாறு வேண்டுகிறார். சிவ பூஜைக்கு பார்வதி தீர்த்தத்தை கொண்டு வருமாறு சீதையை அனுப்பினார் ஸ்ரீராமர். ஒரு முகூர்த்த நேரம் சென்றும் தீர்த்தம் கொண்டு வரப்படவில்லை என்பதை உணர்ந்ததால் உடனே தொண்டனாகிய அனுமனை கங்கை தீர்த்தம் கொண்டு வர பணித்தார். இருவருமே உரிய நேரத்தில் வந்து சேரவில்லை என்பதால் மந்திரத்தை கூறி பானத்தை எய்தி கங்கை முதல் ஆன புண்ணிய தீர்த்தங்களை தீர்த்தமலைக்கு எழுந்தருளச் செய்தார் ஸ்ரீராமர். காவிரி, கௌதமி, சிந்து, நர்மதை, சூரநதி முதலான புண்ணிய நதிகளும் வானகங்கையும் தீர்த்தமலையின் சிகரத்தில் மேகமாக குழுமி முழக்கமிட, இதனால் சிவனின் தவம் கலையுமே என்று உணர்ந்த சிவபூதங்கள் அனைத்தையும் சிதைத்தன. இதனால் பூஜைக்கு தீர்த்தம் வேண்டி தியானத்தில் அமர்ந்தார் ஸ்ரீராமர். உடனே மலைப்பாறைகளின் மீதும் செடி கொடிகளிலும் இருந்து தீர்த்தம் பெருகி வரும் ஓசை கேட்டது. சீதையும் வானகங்கையாகிய பகீரதி வெளிப்பட்டது போல தீர்த்த குடங்களுடன் வந்து சேர்ந்தார். அந்த புனித தீர் நீரால் சிவபெருமானை நீராட்டினார் ஸ்ரீராமர். ஸ்ரீராமனுக்கு சிவனின் அருள் கிட்டியது. அன்னை பார்வதியும் தானுமாய் லிங்கத்தில் தோன்றி காட்சி கொடுத்தார் சிவன். சிவனருளால் புண்ணிய தீர்த்தங்களில் இறங்கி அனைவரும் நீராடி வணங்கினர். கங்கா தீர்த்தத்தை கொண்டு வர சென்ற அனுமனுக்கு பூஜை மணி சத்தம் கேட்க ஸ்ரீராம காரியத்திற்கு தன்னால் உதவ முடியவில்லையே என்று எண்ணி அழுதார். அனுமனின் அழுகையை நிறுத்த ஸ்ரீராமன் ஆறுதல் கூறி முன்வினை பாவங்கள் அழிய இந்த தீர்த்தத்தில் மூழ்கு என்று ஸ்ரீராமன் பணித்தார். அப்போது ஸ்ரீராமன் அனுமனை பார்த்து, அன்பு தொண்டனே, நீ வேகமாக வந்தபோது உன் உடலில் வியர்வை பொங்கியது. அது ஒன்று திரண்டு வானமெல்லாம் பறந்து தோன்றி ஆற்றில் கலந்தது. அந்த வியர்வை நீர் பெருக்கு உன் பெயரால் அனுமன் தீர்த்தம் என்று இன்று முதல் அழைக்கப்படும் என்றும், அனுமன் தீர்த்தத்தில் மூழ்காமல் வந்து தீர்த்தமலையில் இருக்கும் தீர்த்தத்தில் நீராடினால் முழு பலன் கிடைக்காது என்றும் கூறினார். அப்படி அனுமனின் வேர்வையாக பொங்கக்கூடிய இந்த இடமே அனுமன் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது.
ஆறு வற்றினாலும் இந்த தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய நீர் வற்றுவதில்லை என்கின்றனர் பக்தர்கள். மிக புனிதமான இந்த ஆற்றில் நீராடி அனுமந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழும்போது முன்பிறவி பாவங்களும் இப்பிறவி பாவங்களும் கழியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. மேலும் சிவ பூஜைக்காக கங்கையை கொண்டு வரச் சென்ற அனுமன் தான் வருவதற்கு முன்னதாகவே பூஜை மணி சத்தம் கேட்டதால் பூஜைக்கு உதவ முடியாத தன் இயலாமை குறித்து கோபம் கொண்டு தன் கையில் இருந்த கங்கா தீர்த்த குடத்தை தூக்கி வீசியதாகவும் அந்த குடம் விழுந்த இடமே இந்த குளம் என்றும் அந்த குடத்திலிருந்து தற்போது வரை வற்றாமல் கங்கையாக நீர் பெருகிக் கொண்டே இருக்கிறது என்றும் ஒரு சாரார் கூறுகின்றனர். எது எப்படியோ தீர்த்தம் தீர்த்தம் தானே, அதில் நீராடுவது என்பதும் மிக உயர்ந்த புண்ணியம் தானே. இப்புண்ணிய தீர்த்தத்தை நாங்களும் கையில் பிடித்து தலையில் தெளித்துக் கொண்டோம். அன்று முதல் தம் பெயரால் விளங்கும் அனுமன் தீர்த்தம் உள்ள தென்பெண்ணை ஆற்றின் வடகரையை கூப்பிய கைகளுடன் ஸ்ரீராம ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டு நின்ற குளத்தில் அருள்பாலித்துக் கொண்டு வருகிறார் ஆஞ்சநேயர். செங்கம் அருகே அமைந்துள்ள இத்திருத்தல ஹனுமன் ராமபிரான் அருளுடன் சிவபெருமானின் அருளையும் பெற்றதால் அனுமந்த ஈஸ்வரர் என்றே அழைக்கப்படுகிறார். வழக்கமாக அனுமந்த பிரசாதமாகிய துளசி தீர்த்தத்துடன் சிவனுக்குரிய விபூதியும் குங்குமமும் இங்கு வழங்கப்படுவதே வேறெங்கும் காண முடியாத சிறப்பாகும். வீர ஆஞ்சநேயருக்கும் சௌமிய ஆஞ்சநேயருக்கும் இரண்டு சிறிய சிலைகளும் மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. திருக்கோவிலின் வெளியே தெற்கு நோக்கி தென்பெண்ணையாற்றில் உள்ள தன்னுடைய தீர்த்தத்தை பார்த்தபடி அருளிக் கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர் சிலை ஒன்றும் அழகுற செந்தூர காட்சியோடு அமைந்துள்ளது. மாசி மகம், ஆடி பதினெட்டு, தை மாதம் போன்ற விசேஷங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. இங்கு வரும் பக்தர்களுக்கு துளசி தீர்த்தத்துடன் சடாரியும் வைத்து ஆசி வழங்கப்பட்டாலும் பிரசாதமாக விபூதியும் குங்குமமும் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். ஹனுமன் ஜெயந்தி திருநாளில் ஹரியும் சிவனும் ஒன்று என்ற அரிய தத்துவத்தை அற்புதமாக செயல்படுத்தும் அதிசய திருத்தலமாகிய அனுமந்தீஸ்வரர் எழுந்தருளியுள்ள அனுமன் தீர்த்தம் கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே உறவுகளே. மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி.